எல்லாருமே ஒரு சோஷியல் மோட்டிவோடு தான் கூடியிருக்கோம். அதனால் ஃபார்மலான தேங்க்ஸ்லாம் வேணாம். இப்போ டைரெக்டாக சப்ஜெக்ட்டுக்கு வந்துடுவோம். இப்போ இந்த அரசியல் பன்முகத்தன்மை, அதாவது சோசியலிசத்துக்கும் சோசியலிச மாடலுக்கும் ம மல்டிபிள் பொலிட்டிக்கல் பார்ட்டி மல அரசியல் பன்முகத்தன்மைக்கும் ஒரு முரண்பாடு இருப்பதாக ஒரு ஒரு கருத்து இருக்குது. அந்த கருத்து சம்பந்தமாக தான் நான் வந்து இன்றைக்கி நான் வந்து பேச பேசவிருக்கிறேன். இது வரைக்கும் கிடைத்த அனுபவம், அதுலேருந்து என்ன படிப்பினை கெற்றோம் பெற்றோம், அடுத்தது என்ன திசையில் வந்து தோசை புதிய சோசியலிச மாடலில் நம்ம வந்து கேலிபரேட் பண்ணணும், டேம்பர் இது பண்ணி மாற்றி எடுக்கணுங்கிறதுக்காக முயற்சியில் தான் இந்த பேச்சு, என்னுடைய பேச்சு இருக்கும். இது வரைக்கும் நாம் கேள்விப்பட்டது என்ன? ஃபஸ்ட்டு இரண்டு விதமான முகாம். ஒரு முகாமில் வந்து இந்த சோசியலிசம் என்று பேசுகிறவர்கள் அல்லது சோசியலிச ஆட்சி என்று சொல்வ சொல்லுகிறவர்கள் வந்தால் மற்ற எந்த கருத்தும் இருக்க முடியாது, எந்த கட்சியும் உயிர் வாழ முடியாது, எல்லாரும் காலி. அவங்க சொல்கிறது தான் சட்டம், அவங்க மட்டும்தான் பேச முடியும், ஒற்றை கருத்தியலில் தான் இயங்க முடியும். அதனால் சோசியலிசம் என்பது பன்முக சிந்தனையை மழுங்கடிக்கக்கூடிய ஒரு ஏற்பாடு அப்படிங்கிற ஒரு ஒரு கருத்து, ஒரு முகாம். இதுக்கு எதிர் முகாமில் சோசியலிசத்தை ஆதரித்து பேசுகிறவங்க முகாமில் ஆமாம் கரெக்டு தான் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆமாம் கரெக்டு தான், நான் ஏன் பன்முக சிந்தனை அறிவிக்கணும், நீயே சுரண்டல்வாதி, உன்னை நான் ஒடுக்காமல் நான் எப்படி வந்து ஆட்சியை நடத்த முடியும் என்று இவங்களும் அதை ஆதரிக்கிறாங்க. மறைமுகமாக அவங்க கருத்தை இவங்க ஆதரிக்கிறாங்க. ஆனால் விஷயம் வந்து ரெண்டுக்கும் நடுவில் இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. இப்போ நான் கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்குள்ளே வரும் பொழுது தினந்தோறும் வந்து ஒரு பொது தளத்தில் விவாதிச்சுட்டு வந்து கட்சி தலைவர்கள்ட்ட கேள்வி கேட்டான்னா ஒரே அடி அடிச்சிருவாங்க. அதெல்லாம் முதல்ல முதலாளித்துவ சிந்தனை போக்கு, அவங்க பொய் சொல்கிறாங்க, முதலாளித்துவ கட்டுக்கதை, சோவியத் இரும்பு திரை நாடு, மூங்கில் திரை நாடு. சரி, நான் சோவியத்தை வந்து இது மூங்கில் திரை நாடு, ப பள்ளிக்கூடத்தில் பாடம் எடுக்கும்போது சீனா வந்து மூங்கில் திரை நாடு, இந்தியா சி ரஷ்யா வந்து இரும்பு திரை நாடு, எதுவுமே வெளியே தெரியாது, யாருமே பேச முடியாதுன்னு. இன்னொரு பக்கம் வந்து சோவியத் யூனியனில் புரட்சி நடந்து எல்லாருக்கும் ஒரு நல்ல வாழ்வு கிடைச்சிருக்கு அப்படின்னா கிளியை தங்க தங்க கூண்டில் அடைச்சு என்ன பிரயோஜனம் அப்படிங்கிற கேள்விகளும் வந்து வந்திருக்கு. இப்போ இதுக்கு என்ன பதில் சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம கட்சி ஆஃபீஸில் போய் தலைவர்கள்ட்ட கேட்டோம்னா முதலாளித்துவ பிரச்சாரம், அதை வந்து நீங்கள் எடு எடுத்துக்கொள்ள முடியாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதுதான் வந்து நமக்கு முன்னாடி உள்ள சித்திரமாக இருந்திருக்கு. இப்போ என்ன நடந்திருக்குங்கிறத வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஸோ ஒரு கட்சி அரம்பு முறை, பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி, பொலிட்டிக்கல் டெமோக்ரஸிங்கிறத என்னங்கிற புரிதல் இல்லாமல் நம்ம வந்து அதை அடுத்த ஸ்டெப்புக்கு நம்ம அதை பற்றி எடுத்துகிட்டு போக முடியாது. பொலிட்டிக்கல் டெமோக்ரஸிங்கிறது எங்கேருந்து வருது நீங்கள் அதை பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ நம்ம கருத்தியல் வந்து எங்கேருந்து வருது? கருத்தியல்லையே வந்து எல்லாருக்கும் ஒரு விதமான என்னது காக் பயஸ், அதாவது காக்னிசன்ட் பயஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ அதுக்கான ஒரு இப்போ நீங்கள் உளவியலில் போய் நீங்கள் டெஸ்ட் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு காக்னிசன்ட் பயஸை வந்து அளவிட்டு சொல்லுவாங்க. ஒரு ஐம்பது அறுபது கேள்விகள் கேட்பேன். ஆப்பிரிக்கர்கள் கருப்பர்கள், உடனே நமக்கு வந்து பயஸ் இருக்குது நமக்கு மைண்டு. கேள்வி டக்கு டக்கு டக்குன்னு பதில் சொல்லுவோம். அப்போ அந்த பதிலில் வச்சு நம்ம மைண்டில் ஏதோ எழுதியிருக்கு, ஆனால் உண்மை அதுக்கு மாறாக இருக்கும். அதுதான் வந்து காக்னிசன்ட் பயஸ். அதுக்கு நம்ம சிறந்த உதாரணமாக நம்ம நம்ம தமிழ்நாட்டிலேயே அந்த சில சண்டைகள், இந்த சைவ வைணவ சண்டை நடக்கும்போது கூட சொல்லுவாங்க, சைவனும் வைணவனும் ரெண்டு பேரும் பேசி பேசும்போது இப்போ நெத்தியே இறைவன் இப்படித்தானே படைச்சிருக்கான் கோடு போடுறதுக்கு, நீ என்ன இப்படி போட்டிருக்க அப்படின்னு வந்து வைணவர்கிட்ட வந்து ஒரு சைவர் கேட்கும்போது சொல்லுவார், பார்த்தேன் பார்த்தேன் நீ வந்து விபூதி வைக்கும்போது மாட்டேன் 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 உன் மண்டையை ஆட்டதில்லை, அதுலேருந்து அதுக்கு என்ன சொல்கிறேன்னு இப்படி ரெண்டு பேரும் ரெண்டு தளத்திலிருந்து வாதிட்டு இருக்கிறதுல பண்ணியிருக்கிறாங்க. அப்போ எது கரெக்டு? இப்போ இப்போ அந்த பயஸில் வந்து இப்போ அதுலேருந்து தான் நம்ம பார்க்கணும். இப்போ பொலிட்டிக்கல் டெமோக்ரஸினா என்ன, அது எப்படி வருது, எங்கேருந்து எமர்ஜ் ஆகி வந்திருக்கு? ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி பொலிட்டிக்கல் டெமோக்ரஸியை பற்றி ஏன் பேசல? நம்ம உடனே நிலப்பிரபுத்துவம்னு பிளைண்டாக ஒரு கனெக்ட் பண்ணிடுறோம். ஓகே, நிலப்பிரபுத்துவத்துக்கு அதுக்கு வலுவான தொடர்பு இருக்குது, அது இல்லைன்னா நம்ம சொல்லலை. ஆனால் சமூக வளர்ச்சி போக்கு அது ஒட்டுமொத்தமாக சேர்த்து பார்க்கணும். உங்களுக்கு அடித்தளத்தில் வந்து உற்பத்தி அமைப்பு முறையில் என்ன மாறுதல் நடந்திருக்கு, உற்பத்தி அமைப்பு முறையிலேருந்து எந்த அளவுக்கு வந்து படிப்படியாக மாற்றம் அடைஞ்சு வந்திருக்குன்னு பார்க்குறோம். ரெனைசன்ஸ் மூமெண்ட்டுன்னு கேள்விப்பட்டீங்க, மறுமலர்ச்சி இயக்கங்கள். மறுமலர்ச்சி இயக்கங்கள்லேருந்து தான் வந்து இந்த லிபரல் டெமோக்ரஸிங்கிற கருத்தியல் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வருது. தனிநபர் சுதந்திரம் அது எல்லாமே வர ஆரம்பிச்சுது. இந்த தனிநபர் சுதந்திரம் ஒரு பகுதியில், ஐரோப்பாவில் ஒரு பகுதியில் மட்டும், மேற்கு பகுதியில் மட்டும்தான் வந்திருக்கு. கிழக்கு பகுதியில் அதை பற்றிய ரினைசன்ஸை பற்றி பெரிய அளவுக்குள்ள வந்து இது கிடையாது. இந்த பக்கம் ரஷ்யா வந்துறீங்க, சீனா, இந்தியாவிலலாம் வந்து தனிநபர் சுதந்திரத்தை பற்றி ஒரு கருத்தியலும் நம்ம வந்து பார்க்கவே முடியாது. இன்னும் பார்த்தீங்கன்னா சீனா, ரஷ்யாவில், இந்தியா, இந்த மூன்று நாடுகளையுமே எடுத்துகிட்டு போனீங்கன்னு வச்சுங்களேன், இந்த மூன்று நாடுகள்லையுமே வெவ்வேறு கருத்தியல்கள் இருந்திருக்கு. அந்த கருத்தியலில் முக்கியமான கருத்தியல் வந்து பொது நலனுக்கு தனிநபர் தன்னை உட்படுத்திக் கொள்வது, பொது நலனுக்காக தன் த தனிநபர் தன்னை உட்படுத்திக் கொள்வதுங்கிற கருத்தியல் தான் கன்ஃபியூஷியஸினுடைய கருத்தியலுடைய அடிப்படையான சாராம்சமாக இருந்திருக்கு. இந்தியாவிலையும் அது இருந்திருக்கு. இது எங்கேருந்து இந்த கருத்தியல் எமர்ஜ் ஆகி வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நில விநியோக முறையில் பார்த்தீங்கன்னா இந்த தனியார் நல நில நிலங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை விட இந்தியாவில் வந்து பொது விநியோகம், பொதுவான கிராமம், பொது கிராமத்தில் பொது நிலம், எல்லாரும் போய் வேலை செய்கிறதுன்னு ஒரு கால கலெக்டிவ் சிஸ்டம் வந்து இருந்திருக்கு. கலெக்டிவ் சிஸ்டம் சீனாலே இருந்திருக்கு, ரஷ்யாவில் இருந்திருக்கு. நீங்கள் என்ன செய்ய வேண்டும் நூலை படிச்சீங்கன்னா அந்த நரோத்தினிக்குகள் அந்த அந்த பழைய சிஸ்டத்தை காப்பாற்றணும்னு பார்க்குறாங்க. பொது சிஸ்டத்தை கொண்டு வரணும், பொது வெளியில் பொது விவசாய நிலங்கள் பொதுவாக இருக்கும், முதலாளிகள் அபகரிக்க பார்க்குறாங்கன்னு அவங்க முதலாளிக்கு எதிராக நரோத்தினிக்குகள் திரும்புறதுக்கு காரணமே வந்து அவர்கள் வந்து அந்த பொது பொது விஷயம், அந்த பொது விஷயங்கள் எங்கெங்கெல்லாம் வலுவாக இருந்திருக்கிறோ அந்த இடங்களெல்லாம் தனிநபர்கள் பொது பொது நலனுக்கு தன்னை உட்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற கருத்தியல் வந்து வந்திருக்கு. இந்த கருத்தியல் தான் வந்து சிந்தனை மரபாக வந்து வந்திருக்கு. அந்த சிந்தனை மரபுக்கு எதிரான சிந்தனை மரபு மேற்கு ஐரோப்பிய மண்ணிலேருந்து வருது.
அந்த எது சிறந்தது, லிபரல் டெமோக்ரஸியா அல்லது இந்த கன்ஃபியூஷியஸ் தாட் மாதிரி பொது நலனுக்கு தனிநபர் நலனை உட்படுத்துவதா? அப்போ தனிநபர் ஒடுக்கப்படுவது அது இதெல்லாம் நம்ம பல விஷயங்கள் பார்க்குறோம். இப்போ வளர்ந்து வந்து ஐநூறு வருஷம் ஆயிரம் வருஷம் அனுபவத்தில் என்ன பார்க்குறோம்னா, கொஞ்சம் கொஞ்சமாக தனிநபரனுடைய உரிமைகள், சுதந்திரம், சிந்தனை போக்கு இதற்கான முக்கியத்துவம் வலுவடைந்து வருது. மெதுவாக பெருமளவில் வலுவடைஞ்சு தனிநபர்களுடைய இது வருது. இப்போ என்னை வந்து நீ இதை செய்யக்கூடாது அப்படின்னு யாராவது கட்டுப்படுத்தினாக்க நான் உரசி பார்க்குறேன், அது யாருக்காவது இடைஞ்சல் இல்லாமல் இன்னொருத்தர் வந்து என்னை கட்டுப்படுத்தினா என்னோட சுதந்திரத்தை எப்படி அவர் சொல்ல முடியும், அது எப்படி நான் ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிற மனப்பான்மை வந்துடுது. ஊர் தலைவர் வந்து நீ அதுக்கு போகாது அப்படின்னு சொன்னார்னா ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி செய்ய மாட்டாங்க, பெரியார் சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ தனிநபருடைய உரிமை, தனிநபர் சுதந்திரம், ஹியூமன் ரைட்ஸ் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மாறுபட்டு வந்துட்டு. இப்போ அந்த சிந்தனை போக்கு அந்த மண்ணிலேயே மாறிட்டு வருது. எதுலேருந்து வருது? இதுக்கு வலுவான அடித்தளம் என்னன்னா அவங்க உற்பத்தி அமைப்பு முறையில் எடுக்கக்கூடிய மாற்றங்கள். சிறுவீத உற்பத்தி அமைப்பு முறையிலேருந்து பெருவீத முறைக்கு போக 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 கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு வந்து இந்த தனிநபர் சுதந்திரத்துங்கிற கருத்தியல் வந்து மேலோங்கி வருது. அது மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக மக்களுடைய கருத்தியலாக அது வந்து நிற்கிதுங்கிறத பார்க்குறோம். அப்போ அந்த அடிப்படையில் நீங்கள் யூரோப்பில் நடந்த, மேற்கு ஐரோப்பாவில் நடந்த பொருளாதார மாற்றங்களை பாருங்கள். அவர்கள் படிப்படியாக மா மாறி பெருவீத உற்பத்தி முறைக்கு போக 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 அந்த பெருவீத உற்பத்தி முறையில் அந்த சமூகத்தை பராமரிப்பது, மெயின்டைன் பண்ணுறது, அதை மேனேஜ் பண்ணுறதுங்கிறதுக்கு உங்களுக்கு ஒரு பொலிட்டிக்கல் சிஸ்டம் அது மேலே உட்கார வேண்டியிருக்கு. அதில் உட்கார்ற பொலிட்டிக்கல் சிஸ்டம் வந்து லிபரல் டெமோக்ரஸி அடிப்படையில் தான் இருக்க முடியும். அப்படி தான் வந்து வருது. இப்போ இதில் இதே நீங்கள் காரலேட் பண்ணி பாருங்கள், ரஷ்யாவில் ஏன் இல்லை, சீனாவில் ஏன் வரல, இந்தியாவில் இன்னும் வந்திருக்குன்னு நாடகம் போடுறமே ஒழிய இன்னும் தனி தனிநபர் சுதந்திரம்லாம் இங்கே கிடையாது. எத்தனை வேணாலும் நம்ம வந்து எழுதி வச்சுக்கலாம். அப்போ அதை தான் அவர்கள் வந்து மேற்கு ஐரோப்பிய சிந்தனை மரபில் ரூல் ஆஃப் லா அப்படிங்கிறாங்க. ரூல் ஆஃப் லா அப்படின்னா சட்டத்தின் ஆட்சி. அது யாராக இருந்தாலும் சரி சட்டம் அவர்கள் மேலே செயல்படும். சட்டத்தின் ஆட்சி செயல்பட முடியுமா அப்படிங்கிறத வந்து பார்க்கணும். அப்போ சட்டத்தின் ஆட்சி எந்த அளவுக்கு ஒவ்வொரு நாடுகள்லையும் செல செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, அதுக்கு தனியாக இண்டெக்ஸ் எல்லாம் கால்குலேட் பண்ணிலாம் சொல்கிறாங்க. இப்போ இந்த பின்னணியிலிருந்து நீங்கள் பொலிட்டிக்கல் டெமோக்ரஸியை நம்ம வந்து வியூ பண்ணுவோம். வியூ பண்ணும்போது கடந்த ஐம்பது ஆண்டு கால நூறாண்டு கால வரலாறு எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், பொலிட்டிக்கல் டெமோக்ரஸியில் single party system, multi party சிஸ்டத்தை பற்றி நம்ம பேசுகிறோம். சிங்கிள் பார்ட்டி சிஸ்டம் இப்போ இந்தியாவில் மல்டி பார்ட்டி சிஸ்டம் இருக்குது, சீனாவில் சிங்கிள் பார்ட்டி, கம்யூனிஸ்ட் கட்சியை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இப்போ முதலாளித்துவ அமைப்பு முறையில் சிங்கிள் பார்ட்டி சிஸ்டம் இருக்க முடியாதா? முதலாளித்துவம்னா மல்டி பார்ட்டி சிஸ்டம் தான் எல்லாரும் பேசுகிறோம். இல்லை, அங்கேயும் சிங்கிள் பார்ட்டி சிஸ்டம் இருக்குது. சிங்கப்பூர் சிங்கப்பூரில் ஒரே கட்சி தான் ஆட்சி. அது அவர் நம்ம பாஸ்கர் சொல்கிறாரு, ஹீலர் பாஸ்கர் சொல்கிற கருத்து அது.
Japan liberal L D P single party, single party system தானே அது. சும்மா இப்போ சீனாலேயும் எலெக்ஷன் நடக்குது, ரஷ்யாலேயும் வந்து எலெக்ஷன் நடந்திருக்கு, பத்து பேர் இருபது பேர்லாம் போட்டிலாம் இருக்கலாம். பட் ப்ரிடாமினாக பார்த்தா எண்பது பர்சன்ட் வந்து வந்துடுறாரு, கம்யூனிஸ்ட் கட்சி தான் வரும். புட்டின் ஐம்பது பர்சன்ட் ஜெயிக்கிறாரு. அதே மாதிரி தானே ஜப்பான்லேயும் நடக்குது. அப்போ நீங்கள் வந்து அப்போ அப்போ எங்கே எங்கேருந்து பிரச்சனை எங்கே வந்திருக்கு அப்படின்னா, இது வந்து முதலாளித்துவமாக சோசியலிசமாங்கிற சம்மந்தம் இல்லை. உங்கள் அற்ப உற்பத்தி அமைப்பு முறை எந்த மட்டத்தில் இருக்குங்கிறதுலேருந்து இந்த விஷயங்கள் வந்து எமர்ஜ் ஆகி வருதுங்கிறத நம்ம பார்க்கணும். இந்த உற்பத்தி அமைப்பு முறை தான் அதுக்கு தகுந்த மாதிரியான சூப்பர் ஸ்ட்ரக்சரை உருவாக்குறதுக்கான பெரிய ரோலை ப்ளே பண்ணியிருக்கோம். சூப்பர் ஸ்ட்ரக்சர் உற்பத்தி அமைப்பு முறை மேலே ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும், அது அடுத்த கதை. ரெண்டுமே சேர்ந்து தான் இந்த இந்த மூவ்மெண்ட் வந்து பில்டப் ஆகி வருதுங்கிறத பார்க்கணும். அதில் வந்து ஒரு பெரிய பட்டியலே இருக்குது. நாடுகள் வந்து நான் ஒரு கூகுள் பண்ணி எடுத்து பார்த்தேன், எத்தனை நாடுகள் வந்து சிங்கிள் பார்ட்டி அமைப்பில் ஒரு விஷயத்தை ஒத்துக்கணும். இன்றைக்கி வந்து சிங்கிள் பார்ட்டி சிஸ்டத்தில் இருக்கிற நாடு China, Cuba, Eritrea, Laos, North Korea, Sahara Arabic Republic, Vietnam, எல்லாமே கம்யூனிஸ்டுகள் தலைமையில் இருக்கிறது தான். இந்த நாடுகள் எல்லாத்துலேயுமே சிங்கிள் பார்ட்டி சிஸ்டம் என்பது கம்யூனிஸ்டுகள் தலைமை. இங்கெல்லாம் மல்டி பார்ட்டி அலௌடு இல்லையா அப்படின்னா பேரளவில் மல்டி பார்ட்டி அலௌடு இருக்கிற இதுவும் இருக்குது. ஆனால் அவர்கள் என்ன பண்ணுறாங்க, என்ன வந்து அந்த சட்டத்தில் எழுதப்பட்டிருக்கு, எது இருக்குது, நடைமுறை என்ன இருக்குன்னா, ஒரு அந்த சோசியலிஸ்ட் சிஸ்டத்தை ஏற்றுக்கணும், இந்த கான்ஸ்டியூஷனை ஏற்றுக்கணும் அப்படிங்கிற இதுலேருந்து வருது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐநூறு நூற்றி நூற்றி எழுபத்தி ஒம்பது இடங்கள் ஒரு பட்டியல் இருக்குது, எந்தெந்த இடத்துல சிங்கிள் பார்ட்டிஸ் எத்தனை காலகட்டத்தில் நீடிச்சு நின்று இருக்குன்னு. இப்போ இது ஒரு டயலட்டிக்கலாக வந்து ஒரு வளர்ச்சி போக்கெல்லாம் நீங்கள் இதை வந்து பார்க்க வேண்டியிருக்கு. ஆப்கானிஸ்தான், அடுத்தது வந்து டெமோக்ராட்டிக் ரிப்பப்ளிக் ஆஃப் ஆப்கானிஸ்தான். அந்த ஆப்கானிஸ்தானே ஒரு பத்து பன்னிரெண்டு ஒரு கடந்த இரநூறு ஆண்டு காலத்தில் வந்து சிங்கிள் பார்ட்டி முறை முறையிலேயே சில நாள் ஓடி இருக்கு. அதாவது சிங்கிள் பார்ட்டினா ஒரு ஒரு நபர் அல்லது அவரை சார்ந்த ஒரு குழு அல்லது ஒரு கட்சி அமைப்பு முறை, இந்த மாதிரி எடுத்து எடுத்துக்கோங்க. அல்பேனியா, ஆர்மீனியா, இப்படி வந்து ஒரு பங்களாதேஷ் கூட ஒரு கட்டத்தில் வந்து சிங்கிள் பார்ட்டி தவிர யாரும் வேறு யாரும் இருக்க முடியாதுங்கிற கட்டத்தில் வந்து இருந்திருக்கு. ஈஜிப்டு, எல் சால்வடார், இத்தனையோ நாடுகள் வந்து இந்த மாதிரி அமைப்பு முறையில் இருக்குது. இப்போ இதை வந்து நம்ம எப்படி பார்க்க வேண்டியிருக்குன்னா, வரலாற்று வழியில் இயக்கவியல் ரீதியாக இது வந்து இந்த வளர்ச்சி போக்கு எப்படி இருந்திருக்குங்கிறத பார்த்தா தான் நீங்கள் வந்து புரிஞ்சிக்க முடியும். அப்போ இதை வந்து ஸ்ட்ரைட்டாகவே சோசியலிசத்தோட போட்டு முடிச்சு போடுறதுங்கிறது வந்து எனக்கு என்னமோ அது சரியாக வருமானு தெரியல. இந்த பொலிட்டிக்கல் சிஸ்டத்தை பொலிட்டிக்கல் சிஸ்டம் வந்து உற்பத்தி அமைப்பு முறை தானே பொலிட்டிக்கல் சிஸ்டத்தை வந்து தீர்மானிக்குது. இப்போ சோசியலிஸ்ட் அமைப்பு முறைங்கிறத வந்து எந்த இதில் வந்து மார்க்சிய ஆசான்கள் என்ன சொல்கிறாங்க, உற்பத்தி அமைப்பு முறை வந்து மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி அடைஞ்சு அது பிரம்மாண்டமாக ஆகி அது வந்து மெச்சூர்டான ஸ்டேஜ் தான் சோசியலிச இதுனா. அப்போ பெருவீத உற்பத்தி அமைப்பு முறை பெரிய அளவில் வளர்ந்துருக்கிற நாடுகள் தானே சோசியலிசத்தாக இருக்க முடியும். இப்போ அந்த அந்த இடத்துல வந்து என்ன நடந்திருக்கு வரலாற்றில் பார்த்தீங்கன்னா, சீனாவோ ரஷ்யா போன்ற நாடுகளிலேயோ மேற்கு ஐரோப்பா அளவிற்கு வந்து ஒரு பெருவீத உற்பத்தி அமைப்பு முறையில் வளர்ச்சி அடையாத நாடுகளில் சோசியலிச அமைப்பு முறையை அவர்கள் வலுக்கட்டாயமாக பூத்துறாங்க. அங்கே வந்து உங்களுக்கு வந்து இப்போ பொலிட்டிக்கல் சூப்பர் ஸ்ட்ரக்சர் வந்து எப்படி இருக்க முடியும்? இப்படி தான் இருக்க முடியும். சிங்கிள் பார்ட்டி சிஸ்டம் இந்த மாதிரியான இதில் தான் இருக்க முடியும். இதை வந்து நீங்கள் ரொம்ப கிளியர் கட்டாக ஒரு ரிசர்ச் வந்து ஒரு பண்ணி ஒரு பேப்பர் வந்து சமீபத்தில் படித்தேன், சீனாவை பற்றி மட்டும். சீனா அது ரஷ்யாவுக்கும் பொருந்தும், அதே எக்ஸாம்பிள்ஸை பார்க்கலாம். சீனா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுகளில் ஐம்பதுகளில் எழுபதுகளில் இப்போ அதில் இந்த ரூல் ஆஃப் லா வந்து எப்படி எமர்ஜ் ஆகி வருது அப்படிங்கிறத பார்க்குறோம். கான்ஸ்டியூவன்ட் கான்ஸ்டிடியூஷன் அரசியல் சட்டம் இயற்றப்பட்டு சீனாவில் அரசியல் சட்டம் இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு அது வரைக்கும் குவிங் டைனாஸ்டி இருந்திருக்கு. குவிங் டைனாஸ்டிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் வருஷமாக இருந்த ஒரு பேரரசருடைய ஆட்சி அமைப்பு முறை முடியுது. அவரை முடிக்கும் பொழுதே அதுக்கு எதிரான இயக்கம் நடத்துகிறவர்கள் எல்லாரும் என்ன ப்ராமிஸ் பண்ணுறாங்க, ரெண்டு கிழமை நீ கம்யூனிஸ்டுகள் முகாமில் ஒரு பக்கமும் முதலாளித்துவ சிந்தனை போக்கில் இன்னொரு பக்கமும் ரெண்டு முகாமும் என்ன ப்ராமிஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா மல் பொலிட்டிக்கல் டெமோக்ரஸியை தான் ப்ராமிஸ் பண்ணாங்க. மெயினாக ப்ராமிஸ் பண்ணது பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி. பொலிட்டிக்கல் சிஸ்டத்தில் எக்கனாமிக் இதெல்லாம் நான் அதுக்குள்ளே போக வரல. பொலிட்டிக்கல் டெமோக்ரஸியை பற்றி தான் அவங்க வந்து ப்ராமிஸ் பண்ணி வந்தது. பட் ஏன் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல? ரெண்டு பேரெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியல. அவங்க உற்பத்தியே படு வீக்காக இருந்திருக்கு. ரொம்ப வீக்கான ஒரு இப்போ எக்கனாமிக் சிஸ்டத்து மேலே நீங்கள் எப்படி ஒரு பொலிட்டிக்கல் டெமோக்ரஸின்னு ஒரு வளர்ச்சி அடைஞ்ச பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி சிஸ்டத்தை வந்து சூப்பர் இம்போஸ் பண்ணி உட்கார வைக்க முடியும்? ரெண்டுக்குமே ஒத்து போகாது. இதுதான் வந்து நடந்திருக்கு. அப்போ ஒத்து போகாதுன்னா இங்கே இப்போ சைனா வந்து பெருவீத உற்பத்தி அறையில் வளர்ச்சி வளர்ச்சி வந்து வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ அங்கே வந்து இப்போ சீனாவில் வந்து எப்படி வந்து இந்த ரூல் ஆஃப் லாவும் தனிநபர் சுதந்திரம் இந்த விஷயங்கள்லேருந்து என்ன முன்னேற்றங்கள் ஏற்பட்டிருக்குன்னு ஒரு நாற்பது வருஷம் ஆண்டுகளில் ஒரு ஸ்டடி பண்ணி எல்லா ரிப்போர்ட்டும் இப்போ வந்திருக்கு. அதில் வந்து வளர்ச்சியை நோக்கி அவர்கள் வந்து மேற்கத்திய நாடுகளில் இருக்கக்கூடிய அந்த தனிநபர் வளர சுதந்திரம் அந்த பொலிட்டிக்கல் டெமோக்ரஸியை நோக்கி அவர்கள் வந்து போயிட்டுருக்காங்க. இதெல்லாம் எஸ்டாப்ளிஷ் ஆன பிறகு தான் நீங்கள் வந்து பல்வேறு விஜய் கட்சி ஆரம்பிக்கிற மாதிரி எல்லாரும் கட்சி ஆரம்பிக்கலாம், போட்டியிடலாம்ங்கிறத பற்றி நீங்கள் யோசிக்க முடியும். அடிப்படையிலேயே கருத்தியல் ரீதியாகவே இந்த சிக்கல் இருக்கும் பொழுது அந்த கருத்தியல் ரீதியான சிக்கல்லேருந்து உடைவு ஏற்பட்டு வரும். அந்த உடைப்பை யார் நிறுத்த நிர்ணயிக்க போகிறது அப்படின்னு சொன்னால் உற்பத்தி அமைப்பு முறை. இப்போ அதுக்கு இரண்டு ஆய்வுத்தாள்கள் இருக்குது, என்கிட்ட இருக்குது, யார் வேணால் நான் ஷேர் பண்ணுறேன். அதாவது வந்து இந்த பொலிட்டிக்கல் சிஸ்டத்துக்கும் அவங்க எக்கனாமிக் டெவலப்மெண்ட்டுக்கும் ஒரு நேரடியான உறவு இருக்குது அப்படிங்கிறத வந்து ஒரு ஆய்வு செய்து ஒருத்தர் ஒரு பேப்பரை பப்ளிஷ் பண்ணியிருக்கிறார். அது அடுத்தது வந்து சீனாவில் வந்து பார்க்கும் பொழுது சீனாவில் பார்த்தீங்கன்னா கான்ஸ்டியூன்சி கா கான்ஸ்டியூ அதாவது அரசியல் சட்டம் நான்கு முறை திருத்தி அமைக்கப்பட்டு இருக்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டுக்கு பிறகு. நாற்பத்தெட்டில் வந்த பிறகு அரசியல் சட்டம்னே ஒன்றும் கிடையாது அந்த நாட்டில். அப்படின்னா என்னென்னு யாருக்கும் தெரியாது. குவிங் டைனாஸ்டிலேருந்து நேரடியாக வந்த பிறகு ஸோ அரசியல் சட்டம் வருது. அந்த அரசியல் சட்டம் திருத்தி அமைக்கப்படுகிறது, நான்கா நான்காவது முறையாக திருத்தி அமைக்கப்படுகிறது. அந்த திருத்தி அமைக்கப்படும் பொழுது அதுலேருந்து வரக்கூடிய ஒவ்வொரு முறையும் வந்து ஒவ்வொரு ஒரு இதுலேருந்து அப்புறம் அந்த சட்டங்கள் சட்டம் இதில் இப்போ நீங்கள் சீனாவில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து அந்த நாட்டில் இருந்த மொத்த வழக்கறிஞர்கள் எண்ணிக்கை ரெண்டாயிரம். யோசிச்சு பார்த்தீங்கன்னா நம்ம ஹைகோர்ட் வாசலில் போய் இப்போ நின்று பாருங்கள் எவ்வளோ வழக்கறிஞர்கள் இருக்காங்கன்ட்டு. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அரசை எதிர்த்து நீங்கள் எந்த வழக்கும் பதிவு செய்ய முடியாது, கிடையாது. சட்டத்தில் இடம் கிடையாது, சட்டம் இல்லை. அரசு வந்து ஒரு ஒடுக்குமுறை ஒரு தனிநபர் மேலே வந்து ஒரு ஆதிக்கம் செலுத்திருச்சு அப்படின்னு வச்சுங்களேன். அவர் வந்து எனக்கு வந்து என்ன நான் இப்போ நமக்கு வந்து ரிட் இருக்குது, டூ டுவெண்ட்டி சிக்ஸ் படி போடுறோம், article two twenty six writ petition போடுறோம். அரசினால் எனக்கு பெரிய இழப்பு ஏற்பட்டு இருக்கிறது அப்படின்னு சொல்லி எந்த தனிநபரும் ஆர்டிகல் டூ டுவெண்ட்டி சிக்ஸை போட்டு நம்ம ரிட் பெட்டிஷன் போடுறோம். அந்த மாதிரி ஏற்பாடுகள்லாம் அங்கே கிடையாது. ஏன் அப்படின்னா அரசுங்கிறத வந்து எந்த எந்த கருத்தியல்லேருந்து வருது, கன்ஃபியூஷியஸ் கருத்தியல்லேருந்து வருது. பொது நலனை தனிநபர் வந்து பொது நலனுக்கு தன்னை உட்படுத்தி கொள்ள வேண்டும் எந்த கருத்தியல்லேருந்து அது வந்து பில்டப் ஆகி வந்திருக்கு. அப்படி வரும்போது அந்த மக்கள் அது ஒன்றும் வித்தியாசமாக தெரியல. காலங்காலமாக அந்த வாழ்க்கை முறையை வாழ்ந்து வந்தவர்களுக்கு வந்து அரசு எதிர்த்து கே கேள்வி கேட்கறதா, அது எப்படி? அப்படி ஒரு சட்டமும் இல்லை. அப்போ கொஞ்சம் பொருளியல் வளர்ச்சி ஏற்பட ஏற்பட இதில் மாற்றம் ஏற்படுது. அப்போ டிமாண்ட் வருது சார், ஃபீல்டுலேருந்து கிரவுண்ட்லேருந்து மக்கள்கிட்டேருந்து இந்த டிமாண்ட் வருது, தனிநபர் சுதந்திரம் அப்படிங்கிறது. இந்த தனிநபர் சுதந்திரம் இதில் இன்னும் முக்கியமாக கம்யூனிஸ்ட் கட்சி அஃபீஷியல்ஸ் எஸ் இதெல்லாம் நடந்திருக்கு. அவங்க அவர்கள் நினைச்சதான் சட்டம். அவங்க சொல்லிட்டாங்கன்னா வாய்வு உத்தரவு போட்டால் முடிஞ்சு போச்சு. ஒரு ஒரு கே ஒரு நாலு அஞ்சு கேஸ் எடுத்திருக்கிறாங்க. ஒரு ஒரு பெண்மணி அவங்க வந்து ஒரு பிஎம்டபிள்யூ கார் வச்சுருக்காங்க, கம்யூனிஸ்ட் கட்சி அஃபீஷியல். அது போய்கிட்டு இருக்கு. ஒரு கா ஒரு டிராக்டர் தக்காளி ஏற்றிட்டு போன ஒரு டிராக்டர் வந்து உரசிட்டான் அந்த காரை. காரை உரசுன்னு வந்து அந்த அம்மாவுக்கு வந்து கோவம் வந்துருச்சு. கோவம் வந்து ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் வாக்குவாதம் நடந்து அது என்ன பண்ணுதுன்னா அந்த காரை ரிவர்ஸில் எடுத்துட்டு அந்த விவசாயிகள் கூட்டத்து மேலே போய் மோதுது. மூணு பேர் செத்து போயிட்டாங்க. வழக்கு என்ன பதிவாயிருக்கு அப்படின்னா சீனாவில் காரை தவறாக ஓட்டினாருன்னு. மூணு பேரை கொலை செஞ்சுட்டாலும் வழக்கு இல்லை, செத்து போனதெல்லாம் கிடையாது. இது வந்து ஒரு ஏழு ஆறு வருஷத்துக்கு முன்னாடி.
டூ தௌசண்ட் டென்னுக்கு அப்புறம் நடந்தது. இப்போ இந்த மாதிரியான இது இப்போ வழக்கறிஞர்களோட எண்ணிக்கை வந்து ஒரு ரெண்டாயிரத்துக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் எட்டாயிரம், இப்போ ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் வழக்கறிஞர்கள் வந்திருக்கிறாங்க. சட்ட சீர்திருத்தங்கள் நிறைய சட்டங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு வராங்க. தனிநபர் உரிமை சம்பந்தமான இந்த முப்பது ஆண்டுகளிலே ஏராளமான சட்டங்கள் வந்து படிப்படியாக இயற்றப்பட்டு கோர்ட்டில் வந்து இருக்கு. ஸ்டில் வந்து ஸ்டேட்டை நீங்கள் சேலஞ்ச் பண்ண முடியாது. அரசை எதிர்த்து நீங்கள் வந்து தனிநபர்கள் இந்த கட்டங்களெல்லாம் வந்து நீங்கள் கடந்த பிறகு தான் நீங்கள் என்ன யோசிக்கலாம்னா, பத்து பேர் பத்து கட்சிகளை ஆரம்பித்து தேர்தலில் போட்டியிடுறது, ஆட்சிக்கு வர்றதுங்கிறதெல்லாம் இந்த கட்டத்துக்கே இன்னும் வந்து வளர்ச்சி ஒரு சமூக வளர்ச்சி கட்டத்தில் நடக்காத போது இதை வந்து நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? இது வந்து முக்கியமான கேள்வியாக வந்திருக்கு. அப்போ சோசியலிசத்திற்கும் அந்த பொலிட்டிக்கல் டெமோக்ரஸிக்கும் ஒரு முரண்பாடு இருப்பதாக கருத்தியல் ரீதியாக அவர் சொல்கிறாங்க. மார்க்சிய ஆசான்கள் வந்து டெமோக்ரஸியை பற்றி சொல்லும்போது இதுதான் சுப்ரீம் ஸ்டேஜ் ஆஃப் ஹியூமன் லைஃப்னு சொல்கிறாங்க. சோசியலிசத்தில் தான் டெமோக்ரஸி வந்து சுப்ரீம் ஸ்டேஜில் இருக்கும் அப்படின்னு மார்க்சிய ஆசான்கள் சொல்கிறாங்க. ஏன்னா இந்த டெமோக்ரஸி வந்து இப்போ இருக்கிற முதலாளித்துவ டெமோக்ரஸிங்கிறது உங்களை அழுத்துது, அதை விட விரிவடைந்த உங்களுடைய பொட்டன்ஷியல் அன்லீஷ் பண்ணுறது, அதாவது உங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கான எல்லா ஏற்பாடுகளும் சோசியலிசத்தில் தான் இருக்க முடியும். அது வந்து முதலாளித்துவ ஜனநாயகம் தடுக்குது அப்படின்னு மார்க்சிய ஆசான்கள் சொல்கிறாங்க. நடைமுறையில் வரும் பொழுது ரிவர்சல் இருக்குது. அப்போ என்ன அர்த்தம்? அந்த பொருளியல் வந்து அது சோசியலிச அளவுக்கு வளர்ச்சி அடையலைங்கிறதுலேருந்து தான் நம்ம அதை வந்து புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குது. இந்த ப பின்னணியில் தான் வந்து நீங்கள் வந்து அரசியல் டெமோக்ரஸி, பொலிட்டிக்கல் டெமோக்ரஸிங்கிறத நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. சோவியத் யூனியன் கொலாப்ஸ் ஆனதுலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த ஹிஸ்ட்ரியை வந்து மல்டி பார்ட்டி டெமோக்ரஸி வேணும்னு கேட்டால் சண்டை போட்டாங்க. அதுலேருந்து வந்து வரல. பொருளாதார பிரச்சனைகள் அது உச்சக்கட்டத்துக்கு போய் ஒரு கட்டத்தில் அது வந்து கொலாப்ஸ் ஆகுது. டியானன்மென்ல வந்து வந்த கோரிக்கை, டியானன்மென் சதுக்கத்தில் வந்த கோரிக்கையும் வந்து மல்டி பார்ட்டி டெமோக்ரஸிங்கிற கோரிக்கை பட்டாகி வருது. அப்போ அதுவும் வந்து மெதுவாக எழு எழும்பி வந்து சிஸ்டத்தில் வந்து எங்களுக்கு பேசுகிறதுக்கு உரிமை வேணும், அரசாங்கத்தை எதிர்த்துன்னு. இதில் பேப்பரில் பார்த்தீங்கன்னா நிறைய இது இருக்குது. எனக்கு டைம் ரெஸ்ட்ரிக்ட் ஆனதுனால நான் அதை சொல்ல விரும்பலை. கேள்விகள் வந்தால் நான் எடுத்து கொடுக்கலாம். அவங்க மாடர்ன் ஹிஸ்ட்ரியில் அவங்களுக்கு சீனாவில் இந்த கான்ஸ்டியூஷனை பற்றியே சொல்கிறாங்க. என்ன கான்ஸ்டியூஷனுடைய வளர்ச்சி, ஜுடிஷியரி, ஆ ஜட்ஜு ஜட்ஜு யார் தீர்மானிக்கிறாங்க? ஜட்ஜு வந்து அரசாங்கத்தை பார்த்து பயப்பட வேண்டியிருக்கு. இண்டிபெண்ட் அமைப்பு முறையாக இல்லை, இன்னும் வரல. அது அது வந்து பில்டப் ஆகி வந்து வரல. அப்புறம் லா ஸ்டேட்டுக்கும் அரசுக்கும் தனிநபர்களுக்கும் உரிய உரிமை, அது சம்பந்தமான சட்டங்கள் அதுவும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக தான் வந்திருக்கு. அதுலேருந்து தான் ஹியூமன் ரைட்ஸு, சிவில் ரைட்ஸு, இந்த விஷயம் இது பில்டப் ஆன பிறகு தான் வந்து உங்களுக்கு பொலிட்டிக்கல் டெமோக்ரஸிங்கிற சிஸ்டத்தை வந்து நோக்கி போக முடியும். அது வந்து அடிப்படையில் நம்ம என்ன புரிஞ்சிக்க வேண்டியிருக்குன்னா, சோசியலிசத்தில் சோசியலிச மாடல் அப்படின்னு வரும் பொழுது இப்போ அகைன் நீங்கள் வந்து எக்கனாமிக் மாடலில் தான் தான் பற்றி பேச வேண்டியிருக்கு. ஒரு உற்பத்தி அமைப்பு முறை, வலுவான ஒரு உற்பத்தி அமைப்பு முறையை நோக்கியதாக தான் முதல்ல சோசியலிச அமைப்பு முறை என்று செலுத்த முடியும், செல்ல முடியும். அது அதன் அடிப்படையில் அது செல்லும் பொழுதே கூடவே வந்து உங்களுக்கு political democracy and சிவில் ரைட்ஸ், ஹியூமன் ரைட்ஸ் எல்லாமே பில்டப் ஆகி வரப்போகுது. ஸோ அந்த அந்த அடிப்படையில் தான் அது வர முடியுமே முடியும். வலுக்கட்டாயமாக நீங்கள் ஒரு வந்து பல்டி பார்ட்டி சிஸ்டம்னு கொண்டு போய் நீங்கள் நடத்திருந்தீங்கன்னு வச்சுங்களேன், சீனாவிலையோ ரஷ்யாவிலையோ, ரஷ்யாவில் வந்து இப்போ ஜார் மன்னன் ஆட்சியிலேருந்து தானே சோசியலிசம் ஸ்ட்ரைட்டாக வந்துச்சு. எங்கே முதலாளித்துவ அமைப்பு முறை வந்திருக்கு? எலெக்ஷன் எலெக்ஷன் எதுவுமே கிடையாது. அதே மாதிரி தான் சீனாலையும் வந்து இப்போ கிங் டைனாஸ்டிக்கு அப்புறம் வந்த அமைப்பு முறை இது. இப்போ இந்த அமைப்பு முறைகள் எல்லாத்துலேயுமே வந்து ஒரு பின்தங்கிய நாடுகளில் நடந்த புரட்சி, அதில் வந்து முன்னெடுப்பு செய்த கம்யூனிஸ்ட் கட்சிகள் வந்து சோசியலிசத்தை கட்டுவதற்கு முதலாளித்துவம் அல்லாத வழிமுறைகளில் உற்பத்தி அமை சக்திகளை வளர்ப்பது, அதான் முதல் நோக்கமாக அவங்க பார்த்தாங்க. முதலாளித்துவம் அல்லாத முறையில் உற்பத்தி சக்திகளை வளர்ப்பதுங்கிற ஒரு பரிசோதனை. அது முதலாளித்துவ அதில் கிடைத்த அனுபவம். அதுலேருந்து நீங்கள் பார்க்கும் பொழுது நீங்கள் வந்து டெமோக்ரஸிக்கும் அதுக்கும் வந்து நீங்கள் வந்து டைரக்டாக முடிச்சு போட முடியாது. ஃபவுண்டேஷன் வந்து உங்களுக்கு எக்கனாமிக் இதுலேருந்து நின்றுட்டு இருக்குங்கிறத வந்து நம்ம அதை புரிஞ்சிக்க வேண்டியது இருக்குங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது.
நன்றி, நன்றிங்க tholar. நேரம் tholar சிறப்பாக வந்து அவருடைய குறிப்பிட்ட.